அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகியன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் முக்கியமான பதிவுங்க. அதாவது இன்றைய பதிவில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது இருந்த இடம் தெரியாமல் போகும். இதுவரைக்கும் நடக்காத எந்த ஒரு பழைய வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, நிச்சயமாக நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு வார்த்தை வேதிக் சுவிட்ச் வேர்டுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முழுவதும் நீங்கும். இது சொன்ன 15 நிமிடத்திலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கண்டிப்பாக கொடுக்கும். அடித்து சொல்கிறேங்க, நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே உங்கள் தலையெழுத்தையே மாற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு வார்த்தை மந்திரம். இதை நீங்கள் இன்றைய தினத்தில் சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது. இதை தொடர்ந்தும் நீங்கள் சொல்லலாம். இன்றைக்கி சொல்லலைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு, நாளை மறுநாள் எப்பொழுது இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அப்பொழுதுலேருந்து இதை சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. இதை சொன்ன உடனே இது உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிவிடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள், எப்பேற்பட்ட தடைகளையும் உடைத்தெறியக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை தான் இது. நீங்கள் என்ன நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்கிறீங்களோ அந்த ஒரு வேண்டுதல் 15 நிமிஷத்திலே நடந்துடும். கண்டிப்பாக கொஞ்சம் சின்ன விஷயமா இருந்துச்சுன்னா ஒரு 15 நிமிஷத்துலேயே நடந்துடும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வேண்டும், உங்களுடைய தொழில் நல்லபடியாக நடக்க வேண்டும், உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதில் அபரிவிதமான பணவரவை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை நீங்கள் சொல்லலாம். இதை சொல்ல சொல்ல உங்களுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அது என்ன அந்த வார்த்தை, எப்படி சொல்லணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. காயத்ரி அக்கா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. நீங்கள் சொன்ன சுவிட்ச் வேர்டு, நீங்கள் சொன்ன மிராக்கல் நம்பர் அனைத்தையும் செய்தேன். அதன் பலனாக குண்டுமணி தங்கம் இல்லாமல் இருந்த நான் இப்பொழுது 4 பவுன் நகையை எடுத்துட்டேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி வராகி அம்மா, சாயப்பாவுக்கும் கோடான கோடி நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கம்மா. இது போல் நிறைய சகோதர சகோதரிக்கு அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியிருக்கு, அவங்க வாழ்க்கையில் மிராக்களையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நம்ம வீடியோ பார்த்ததின் பலனாக நிறைய மிராக்கல் நம்பர்ஸ், மந்திரம், சுவிட்ச் வேர்டு இதெல்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது நிச்சயம் கிடைத்தே தீரும். அதே போல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பேர், உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மட்டும் ஷார்ட்டாக சொல்லிடுங்கம்மா. பேராகிராஃப் மாதிரி எழுத வேணாம். உங்களுடைய பேர், உங்களுடைய வேண்டுதலை மட்டும் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்காக நாங்கள் இன்று மாலை நேரத்தில் 7லேருந்து 9 மணிக்குள்ளே உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்கம்மா.
அதே போல் நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகள் உங்களுடைய தலையெழுத்தே மாற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு சுவிட்ச் வேர்டுன்னு இதை சொல்லலாம். ஏன்னா சுவிட்சு போட்டால் எப்படி வேலை செய்யுமோ அதே போல் இதை நீங்கள் சொல்ல தொடங்கும் போதே இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்ன நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை 15 நிமிஷம், அதாவது காலையில் ஒரு 15 நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷம் மட்டும் சொல்லுங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன 15 நிமிஷத்துலேயே அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியிருக்கு. சத்தியமான உண்மைங்க. நீங்கள் இதை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் இந்த சக்ஸஸ் ஸ்டோரியை நீங்கள் சொல்வீங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரங்க. ஒரே ஒரு வரி மந்திரம்தான். நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கொடுத்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் விலகணும். இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை, நான் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் கடன் பிரச்சனை தீரணுமா இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் உடம்புல இருக்கிற நோய்கள் முழுவதும் நீங்கணுமா தாராளமாக இதை சொல்லுங்கள். உங்களுடைய பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், நீங்கள் செய்கிற இடத்துல எந்த ஒரு எதிரிகள் தொல்லை இல்லாமல் நிம்மதியாக வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சொல்லலாம். ஒரே கல்லில் லட்சம் மாங்காய். இந்த வீடியோவை பார்க்குற அனைவருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். உங்களுடைய பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதற்காக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இது யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்குரியது, ஹனுமனுக்குரியது. ஹனுமன் அப்படின்றாலே ஒரு பவர்ஃபுல்லான காட், அதாவது சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல், நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதாவது இந்த ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா, ஹனுமனுக்கு பார்த்தீங்கன்னா 8 சிறப்புகள் இருக்குது. இந்த 8 சிறப்புகளையும் கண்டிப்பாக இன்றைய நாளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உடல் ஆரோக்கியம், அறிவு, வலிமை, துணிச்சல், புகழ், வாக்கு சாதுரியம், வீரம், இது அனைத்தையும் ஒன்றாய் பெற்றவர் தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருடைய வலது கை இருக்கு பாருங்க. தன்னை தேடி வரும் பக்தர்களின் பயத்தை போக்கி அவர்கள் கேட்கக்கூடிய வரத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பு இந்த ஆஞ்சநேயருக்கு உண்டு. அடுத்தது நம்மிடம் வரக்கூடிய எதிரிகளை இருந்த இடம் தெரியாமல், அதாவது எதிரிகளே நமக்கு இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவரும் இந்த ஆஞ்சநேயர் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, அதாவது நல்ல மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய வாழ்க்கையை ஆஞ்சநேயரை வணங்கும் போது கிடைக்கும். தெற்கு திசை பார்த்தீங்கன்னா யமதர்ம ராஜாவின் திசை அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்கு திசை நோக்கி இருக்கிற காலை நம்ம தொட்டு வழிபடும் போது நம்மளுடைய ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆஞ்சநேயருடைய வால் பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை பார்த்தது போல இருக்கும். இந்த வடக்கு திசைக்கு சொந்தக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர பகவான். இந்த வாளை தொட்டு வணங்கும் போது நமக்கு குபேரருடைய பேரருளும் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய ஒரு அம்சம்தான் இந்த ஆஞ்சநேயர். அதே போல் செல்வத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஏழுமலையான், அதாவது விஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் தனது மார்பிலே எந்த நாளும் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான கடவுள். அதே போல் சனி பகவான் ஸ்ரீராமரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, ஓ ராமா, உனது ராமாவையோ அல்லது அனுமனின் நாமாவையோ யார் ஒருவர் சொல்கிறார்களோ அவர்களிடம் நான் ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ராமரிடம் சத்தியம் செய்துவிட்டு சனி வந்து தன்னுடைய இருப்பிடம் சென்றதாக ஐதீகம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தெய்வத்துடைய ஒரே ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம்தான் ஓம் ஹனுமதே நம. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை வேதிக் சுவிட்ச் வேர்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சுவிட்சு போட்டால் எப்படி வேலை செய்யுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் தரக்கூடியது. சொன்ன 15 நிமிடத்திலே ஒரு 15 நிமிடம் ஓம் அனுமதே நம, ஓம் அனுமதே நம, ஓம் அனுமதே நம அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுடைய வேண்டுதல் என்ன, உங்கள் கஷ்டம் என்ன, அதை மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தை ஓம் அனுமதே நம அப்படின்றத நீங்கள் நம்பிக்கையோட இதை நீங்கள் சொன்னீங்கனாலே உங்களுடைய எப்பேற்பட்ட வேண்டுதலும் நிறைவேறும். உங்களுடைய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நீங்கி நல்ல ஒரு ராஜபோக வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை தெய்வத்துடைய ஆசீர்வாதம் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடும் போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மகாலட்சுமி, விஷ்ணு பகவான், குபேரர், சிவபெருமான், சனி பகவான், மற்ற கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. இது நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் சொல்லணும். நான்வெஜ் சாப்பிட்டா சொல்லாதீங்க, மாதவிடாய் காலத்துலேயும் சொல்லாதீங்க. குளித்து முடிச்சிட்டு காலையில் ஒரு 15 நிமிஷம், மாலை நேரத்தில் ஒரு 15 நிமிஷம் சொல்லுங்கள். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறினாலும் இதை நீங்கள் தொடர்ந்து சொல்ல சொல்ல உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். நம்பிக்கை வைத்து சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நன்றி.